வணக்கம், ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு உமாவெங்கன். இந்த ஜாதகம் என்ன ஜாதகம் பார்த்தீங்கன்னா, இவருக்கு வேலை என்ன வேலை அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக இருந்தது. இந்த ஜாதகர் ALP லக்னம் சொல்லக்கூடியது துலா லக்னம். எப்போதுமே இந்த துலா லக்னக்காரங்க வந்து தன்னைத்தானே ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகி கொள்ள, தன்னைத்தானே பிரச்சனைகளை வரவழைத்து கொள்ளக்கூடிய ஒரு நபராகத்தான் இவங்க இருப்பாங்க. ஏன்னா லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் யாரு அப்படின்னா அவரே தான், சுக்கிரன் தான். அவர் எங்கே உட்காந்துருக்காருன்னா 3ஆம் இடத்துல, நம்ம முயற்சி ஸ்தானத்துல. இவர் என்ன முயற்சி பண்ணாலும் அங்கே தடை பிரச்சனை அப்படிங்கிறது தான் குறிகாட்டும். இவர் பண்ணலாமான்னா முயற்சியே பண்ணக்கூடாது. இந்த வேலைக்கு இந்த இடத்துக்கு அப்படிங்கிறது முயற்சியே பண்ணக்கூடாது. இவர் முயற்சி பண்ணாலுமே அதில் பிரச்சனைகள் கொடுக்கும், கம்யூனிகேஷன் ப்ராப்ளத்தை கொடுக்கும், பணம் இழப்பு அப்படிங்கிறது இருக்கும், அவமானங்கள், பிரச்சனைகள் ஜாதகர் சந்திப்பாரானா கண்டிப்பாக சந்திப்பார். இந்த ஜாதகருக்கு வேலை அப்படிங்கிறது 10ஆம் பாவகம், 10ஆம் பாவாதிபதி சந்திரன் லக்னத்தில் வந்திருக்காங்க. இப்போ இந்த ஜாதகர் சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் போகுது. சுவாதி 1, சுவாதி 2, இந்த 2 வருட காலமும் ஏதாட்டி வேலைங்கிறது ஜாதகருக்கு கிடைச்சிருக்கும். வருமானம் இல்லாமல் மாத்திரம் இவரால் இருக்கவே முடியாது. 10ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறதுனால வேலை வாய்ப்பு ஜாதகரை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். அவர்கிட்ட கேட்டோம், ஆமாம் தேடி வந்தது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. தற்போது வேலை இருக்குதா, அலைச்சல் டிராவல் உள்ள வேலையா அப்படின்னா ஆமாம் அப்படின்னாங்க. ஏன்னா இங்கே 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் 12ல் உட்காந்துருக்குது. அப்போ அந்த 2 12 சம்மந்தப்பட்டதுன்னா வருமானம் 12ஆம் இடம்ங்கிறது விரயத்தில் இருக்கணும். விரயம் பண்ணால் வருமானம். இவங்க ஓடி ஆடினா இவங்களுக்கு செலவுங்கிறது இருக்கும். அப்போ என்ன வேலை பார்க்குறாங்கன்னா இவங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ண வேலை, அதிலிருந்து தான் வருமானம் அப்படிங்கிறது சொன்னாங்க. ஓடி ஆடி செய்யக்கூடிய இடமாற்றம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல போகிறது, திருப்பி அதே இடத்துக்கு வர்றது, அந்த மாதிரி வேலைகள் தான் இவருக்கு அமைக்கப்பட்டது அப்படிங்கிறது சொன்னாங்க. 11ஆம் அதிபதி 2ல் உட்காந்துருக்காங்க. 11ங்கிறது என்னுடைய சந்தோஷம், சந்தோஷத்திற்காகவே வருமானம். நான் செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு வருமானம் கிடைக்கிது. இந்த ஜாதகர் நம்மள்ட்ட சொல்ல முடியாது எனக்கு வருமானமே இல்லை, வேலையே இல்லை அப்படின்ட்டு. அவர் எதிர்பார்க்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது மிகப்பெரியது. அது கிடைக்குமானா தற்போது கிடைக்காது. ஏன் இந்த மிகப்பெரிய வேலையை அவர் எதிர்பார்க்கிறாரு? சுவாதி நட்சத்திரம் ராகு சம்பந்தப்படுறதுனால ஜாதகருக்கு பிரம்மாண்டமான சிந்தனைகள் அப்படிங்கிறதா 2 வருஷம் ஓடின்னு இருக்குது. தற்போது கோச்சார ராகு இவருக்கு எங்கே உட்காந்துருக்குன்னா 6ஆம் இடத்துல உட்காந்துருக்குது. அப்போ இந்த ஜாதகருக்கு ஒரு அழுத்தத்தை, மன அழுத்தத்தை, பிரச்சனையை கொடுக்குமானா கடந்த ஒரு வருஷமாகவே அந்த பிரச்சனைகள் ஜாதகருக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இந்த லக்னத்திற்கு விரையாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா புதன்.
விரையாதிபதி எங்க உட்கார்ந்துருக்காரு ஜாதகத்துல. இது என்னன்னா, ஒரு செலவு பண்ணணும்னா ஜாதகரே போய் செலவு பண்ணுவாரு. யாருக்காக? அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் மூலமாக. புதனுடைய பார்வை 7வது பார்வை, நண்பர்களுக்காக, கணவன்னா மனைவி, மனைவினா கணவர், அவங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். இல்லைன்னா நான் ஒரு இடத்துக்கு போறேன், அந்த சூழ்நிலை காரணமாக ஜாதகருக்கு ஒரு விரயம் ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும். இதை செய்தே ஆக வேண்டும்ங்கிற நிர்பந்தம், இல்லைன்னா இதை செஞ்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக நானே வந்து விரயம் பண்ணுவேங்கிறதா இந்த அர்த்தம். சரி, 3ஆம் இடம் இவங்களுக்கு எங்க உட்கார்ந்துருக்கு? 3ஆம் இடத்து அதிபதி குரு அஷ்டமஸ்தானத்துல 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. இங்க 3ஆம் அதிபதி 8ல உட்கார்ந்தா பிரச்சனைகளை கொடுக்குமானா பிரச்சனைகளை கொடுக்கும். சின்ன சின்னதா வாங்கின கடனை வந்து பெருசாக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதியும் குரு தான். நான் நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு தெரியாத ஒரு நிலையில தான் ஜாதகர் கடனோ எதாட்டி முயற்சியோ பண்ணிட்டு இருப்பாரு. நிலையான முயற்சியாக இருக்குமானா அதுவும் கிடையாது. மாத்தி மாத்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஜாதகருக்கு. கேது பகவான் எப்போதுமே இந்த ஜாதகத்துக்கு கேது பகவான் 3ஆம் இடத்துல அமரக்கூடாது. அமர்ந்தா என்ன பண்ணுவார்னா ஒரு தடை தாமதத்தை உருவாக்குவாரு. லாபத்தையும் கொடுப்பாரு. இந்த தாமதத்தை உருவாக்கி அவருக்கு கிடைக்க வேண்டிய லாபத்தை அவரே வந்து குறைச்சுப்பாருன்னு சொல்லலாம். ஏன்னா கேது வந்து நம்ம சுருக்குதல்னு சொல்லுவோம். ஒரு சிந்தனைகளை வந்து சுருக்கக்கூடியது, ஒரு முயற்சியை வந்து சுருக்கக்கூடிய தன்மை இந்த கேதுவுக்கு இருக்கு. முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறனால அவர் செய்யக்கூடிய செயல்கள் நிலையானதாகவும் பிராட் திங்கிங் அப்படிங்கிறது அவருக்கு இருக்காது. வந்தா வருது வராட்டி போட்டு அந்த மாதிரி தன்மை தான் இவருக்கு இருக்கு. இந்த 5ஆம் இடம் எல்லாமே சரி, 5ஆம் இடம் மனம் நல்லா இருக்கணும்ல நமக்கு. இந்த 5ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அவராட்டி நல்லா இருக்கிறாரா? நம்ம மனசாட்டி நம்ம சொல்றது சரியா தப்பான்னு கேட்கக்கூடிய தன்மையில உணரக்கூடிய தன்மை இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. 8ஆம் இடத்துல இருந்து ஜாதகருக்கு ஒரு அழுத்தங்கிறது கொடுக்குது. இப்போ இவர் எந்த வேலையை முயற்சி பண்ணி என்ன வேலை பார்க்கணும்னு வாங்கணும்னு நினைப்பாரு? கண்டிப்பாக கிடைக்காது. தேடி வரக்கூடிய வேலையை ஜாதகர் செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு நல்லா இருக்கும். வருமானம் சொல்லக்கூடியது விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால அந்த அலைச்சல் உள்ள வேலை, டிராவல் பண்ண வேலை, ஓடி ஆடி தான் சம்பாதிக்கணும், தூக்கங்கிட்டு தான் வேலை செய்யணும், அந்த மாதிரி வேலை செஞ்சாங்கன்னா ஜாதகருக்கு கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய காலங்கள் ஒரு நல்ல வருமானம்ங்கிறது கிடைக்கும். இப்போ சுவாதி முடிஞ்சு அடுத்தது ராகுவுடைய நட்சத்திர புள்ளி முடிஞ்சு அடுத்தது இங்க குருவுடைய நட்சத்திர புள்ளி விசாக நட்சத்திரம் ஆரம்பிக்கும். விசாக நட்சத்திரம் ஆரம்பிக்கும் போது ஜாதகருக்கு தற்போது அவர் வந்து உள்ளூர்ல வேலை அப்படிங்கிறது பார்த்துட்டு இருக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் தொலைதூரங்கள்ல போய் வேலை பார்ப்பது அவருக்கு சிறப்பாக இருக்கும். நான் அவர்கிட்ட சொன்னது, நீங்க சென்னையில வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து வேண்டாம், பெங்களூரோ இல்லைன்னா வேற இடங்கள்லயோ வேலை பாருங்க, அது உங்களுக்கு லாபமாக இருக்கும், பிரச்சனைகள்லேருந்து ஒரு தீர்வாக அமையும் அப்படிங்கிறது சொன்னோம். கண்டிப்பாக அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா இவர் குடும்பத்துக்காக தன்னுடைய தேவைக்காக அனாவசிய செலவுகள் அப்படிங்கிறது இப்பவே பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறது ஆகும் அடுத்து வரக்கூடிய 3 ஆண்டு காலங்கள். சேமிப்பை விரயம் செய்யக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படிங்கிறத அவங்களுக்கு சொன்னோம். ஸோ 2 வருஷம் கழிஞ்சு வெளியூர் வேலைவாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அதை எடுத்துக்கோங்கன்னு அவர்களுக்கு நம்ம சொன்ன ஒரு அறிவுரை. நன்றி. மீண்டும் இதுபோல் நிகழ்வில் சந்திக்கலாம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.